Welcome to M K S S Ulagam. இன்றைக்கி மைதா மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மூணு கப்பு மைதா மாவு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதை மாவை ஒன்றா கலந்து விட்டுறலாம். அப்போ எண்ணெய் வந்து எல்லா மாவுலையும் படுற மாதிரி. இப்போ நம்ம உப்பும் எண்ணெயும் நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி பிடிச்சா அப்படி பிடிக்கணும், ஊற்றி விட்டால் உதிரணும். அப்போ எண்ணெய் எல்லா பக்கமும் பட்டுருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. நம்ம இது மேலாப்பில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுடலாம். இப்போ இது பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ரொம்ப வதங்க தேவையில்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை இந்த மசாலாவை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் இருக்கிற பச்சை வாசனை போட்டோம். மசாலா போட்டோன்னே எப்பயுமே அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா மசாலா கருகிரும். இப்போ மசாலா பச்சை வாசனை போயிடுச்சு. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொடியை கட் பண்ண மல்லித்தழை இதில் சேர்த்துக்கலாம். இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்கிடையில இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ரெண்டு பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அந்த இலை சே அரைப்படுறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சுக்கலாம். அரை இப்போ நம்ம திரும்ப ஒரு தடவை இதை அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்நாக்ஸ்க்கு வந்து இந்த சட்னியோட தொட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மாவு நல்லா பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ மது மறுபடியும் இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சாச்சு. எல்லாத்தையும் நம்ம இதை தேய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். மாவை தூவி விட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த கல் ஃபுல்லாக வர்ற மாதிரி நம்ம பரப்பி தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம கல் பூரா நல்லா பரப்பி தேய்ச்சாச்சு. நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்தெல்லாம் நம்ம மொதல் கட் பண்ணிக்கலாம். நடுவில் ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்படி திருப்பி இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம்.
நம்மளுக்கு நாலு சீட் கிடச்சிருச்சு. நாலு சீட் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு சீட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை பண்ணி வச்சுருந்த மசாலாவை நம்ம நடுவில் கொஞ்சம் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மைதா மாவு போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதை நம்ம தடவிக்கலாம் சுற்றிவோம். இப்போ இந்த ஓரத்தை எடுத்துக்கணும், அப்புறம் இந்த ஓரத்தை எடுத்துக்கணும். ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிடணும். இப்போ இந்த ஓரத்தை எடுத்துடணும். இந்த ஓரத்தை எடுத்து இப்படி ஜாயின் பண்ணி விட்டுறணும். பார்க்குறதுக்கு ஒரு டிசைனாக இருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் எக்ஸாம் லீவ் விட்டுருப்பாங்க. இப்படி குழந்தைங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க இந்த லீவில். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை மீடியமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி விட்டு நல்லா ரெண்டு சைடும் நல்லா செவக்கட்டும். இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் செவந்துருச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம்.
அடுத்ததையும் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு செகண்ட் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுத்த பக்கம் திருப்பிடலாம். அப்படியே ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி திருப்பி போட்டு நல்லா செவந்த பிறகு நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லா மாவையும் போட்டு எடுத்துட்டோம். இப்போ இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.